வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற வழியில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, கோலத்துக்கொம்ப வடக்க 1 கிலோமீட்டர் நம்ம டோட்டலாக டைரிக்கு பின்னாடி நம்ம இந்த பேக் சைடு நம்ம இந்த பாயிண்ட் இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி சேலம் அயோத்தியாப்பட்டினம் வந்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து ராமர் கோயில் அரூர் ரோட்டில் வந்து ராமர் கோயில் ஸ்ட்ரைட்டாக பிரிஞ்சு வரணும். அதில் வந்தீங்கன்னா அதே மாதிரி லெஃப்ட்டு ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் வந்து உள்ளே 1 கிலோமீட்டர் டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம பாயிண்ட் நண்பர்களே. நம் சொந்த பந்தங்கள் அத்துணை பேருக்கும் ஒத்துழைப்பு நல்ல மாதிரியாக கொடுத்து நல்ல மாதிரியாக உங்களுடைய சப்போர்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் வாங்க, இன்றைக்கி ஒரு எக்ஸல் வந்து தொடர்ச்சியாக சொல்லியிருந்தேன். வீகோ ஒரு 3 வண்டி அடுத்தடுத்து போட போகிறேன். இன்றைக்கி ஒரு எக்ஸல் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. 2014 model super XL single seat. 2014 model சொல்கிறேன். 2014 super XL single seat single owner. வண்டி ஸ்டார்ட் பண்ணுற பாருங்க நண்பர்களே. ஒரே அடியில் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டி indicator, horn, light, dim bright, light, dim bright எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு வண்டி நமக்கு வந்து மாடல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ரேட்டு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதே மாதிரி வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் கொடுக்குற நண்பர்களே. வந்து உங்களுக்கு பக்காவாக எந்த ஒரு உடனடியான செலவு எதுவுமே கிடையாது. வண்டி பார்க்க கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், பார்த்து அதனால ஃப்ரண்ட்டு டயர் பாருங்கள், ஆவரேஜாக இருக்குது. மற்றபடி வந்து அவுட்லுக்கு நல்லா காமிக்கிறேன், தெளிவாக பாருங்கள். தேவைன்னா வண்டி ஒரு நாளில் விட்டுறாதீங்க. ஒரு நாளில் நம்மக்கிட்ட வண்டி போயிடுங்கிறது உங்களுக்கே தெரியும். புதுசாக பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பெல்லை அழுத்துங்க, கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. வண்டியோட அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள். 2014 சிங்கிள் ஓனரு, பேக் டயர் பட்டன்லாம் சூப்பராக இருக்குது. அது மாதிரி எந்த ஒரு ரஸ்டடும் இல்லைங்க வண்டியில், நல்லா பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் உங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். RVM used car and bike sale சேலம்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா, யூடியூப்பில் போனீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இருக்கிற அத்தனை வண்டி வந்துடும். ஆனால் போடுற வண்டி அப்பப்போ அப்பப்போ சேல் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். வண்டி வெயிட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம கஸ்டமர், நம்ம சொந்த பந்தங்கள் அனைவருமே வண்டி வேணும்னு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணி நம்ம வீடியோ எப்போ வரும் அப்படின்னு காத்திருந்து எடுக்கிற என் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். லெஃப்ட் சைடு ரைட் சைடு காமிக்கிறேன். ரிம் எல்லாமே சுத்தமாக இருக்கும் நண்பர்களே. 14 மாடல் ஓகேங்களா. வண்டி விட்டுறாதீங்க, வண்டி சீக்கிரம் போகக்கூடிய வண்டி. சொந்த பந்தங்களை உங்களுக்காக வந்து இந்த வண்டி போட்டிருக்கேன். இன்றைக்கி சூப்பர் எக்ஸல் இன்றைக்கி போஸ்ட் போடுற டேட்டு பார்த்தீங்கன்னா 19. இந்த வண்டி உடனடியாக போகக்கூடிய வண்டி. 2014 சிங்கிள் ஓனரு சூப்பர் எக்ஸலு. மறுபடியும் பாருங்கள், சாவி ஆன் பண்ணிட்டேன். ஒரே அடியில் வண்டி ஸ்டார்ட் ஆகும் ஆயிடுச்சு.
எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆஃப் பண்ணிட்டேன் வண்டியை. வண்டியோட ரேட்டு கேட்டிங்கன்னா 2014 மாடலுக்கு வெறும் 18,000 ரூபாய்க்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துட்றேன். 18 ரூபா தான் கேட்குறேன். 14 மாடல், எங்கே வேணால் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம கண்டிஷனில் வண்டி ரிம் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு ரஸ்டடும் இருக்காது. எல்லாமே காமிச்சிருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் வண்டி நம்ம அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்குமே சொல்கிறேன். மாடல் அதிகமாக இருக்குது, ரேட்டு குறைவாக இருக்குது. வண்டி நல்லா இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்கணும். எங்கன்னா RVM auto consulting நம்ம வேல்முருகன்ட்ட போனால் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உண்மையாக தெளிவாக நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன் அன்பு சொந்தங்கள் உங்களுக்காக. வாங்க, ஒரு நடுத்தர மக்கள் ஒரு புது வண்டி வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு பழைய வண்டியில் வாங்கிட்டு ஏதாவது அப்படி இப்படி இருக்குமா அப்படின்லாம், என்னுடைய வண்டியில் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அந்த கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன். அதை புரிஞ்சு அறிஞ்சு அந்த கஷ்டத்தை தாண்டி தான் நான் வந்திருக்கேன். அதனால் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சு தரேன் நண்பர்களே. பாருங்கள், இந்த வண்டி விட்டுறாதீங்க. 14 வண்டி போட்டுட்டு 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வண்டி போயிடும். உங்களுக்கு தெரியும். தேவைன்னா உடனே வெளியூர் நண்பர்கள் அன்பு சொந்தங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்காக வண்டியை கொரியரில் அனுப்பி வைக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் சரி புக் பண்ணிடலாம். ஜிபேவில் நீங்கள் பணம் போடணும். அதே மாதிரி உங்களுடைய வண்டி வாங்க வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக ஜெராக்ஸ் கொண்டு வாங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸு கம்பல்சரி வேணும் வண்டி வாங்க வரும்போது. அதே மாதிரி வெளியூர் நண்பர்கள்னால் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க, வண்டி கொரியர் அனுப்பி வச்சுருவோம். அந்த ஆப்ஷன் உண்டு. இஎம்ஐ வசதி 2018க்கு மேலே நான் கொடுக்குற வண்டிக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்கிற நபருக்கு மட்டும் கண்டிப்பாக செஞ்சு தர முடியும். வெளியூர் நபருக்கு இது செல்லாது. வெளியிலேருந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெடி கேஷ் கொண்டு வந்து தான் எடுக்கணும் நண்பர்களே. இதுதான் என்னுடைய கருத்து. இதை வேறு ஒன்றும் உங்களுக்கு நான் இதெல்லாம் எப்போவுமே நம்ம வண்டி ஒரு நாள் 2 நாளில் போய்டும். தேவைன்னா விட்டுறாதீங்க, டக்குன்னு தூக்கிடுங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.